ரஹ்மான் வரதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சில குறிப்பிட்ட குரல்கள் தான் திரும்ப திரும்ப அவங்களே தான் பாடிட்டு இருந்தாங்க.
ஆமா, ரொம்ப பழக்கமான குரல்கள்.
ஆனா ரஹ்மான் வந்து ஒரு பாட்டுக்கு என்ன தேவையோ அந்த உணர்ச்சிக்கு ஏத்த மாதிரி, அந்த சூழலுக்கு ஏத்த மாதிரி ஆளை தேடுவாரு.
சரி, இப்ப முதல்ல ஹரிஹரனை எடுத்துக்கலாம். ரோஜா.
தமிழா தமிழா நாளை நம் நாளே, தமிழா தமிழா.
தமிழா தமிழா பெரிய அறிமுகம் இல்லையா?
நிச்சயமா.
என் வீடு தாய் தமிழ்நாடு என்றே சொல்லடா.
அந்த பாட்டு அதோட தாக்கம் கூட சொல்றாங்க.
என்ன சொல்றாங்க?
ஹரிஹரன் அப்ப கசல் சிங்கரா ஃபேமஸ். ஆனா தமிழ் சினிமாவுக்கு அது புதுசு. அந்த கம்பீரமான குரல் தமிழா தமிழாவுக்கு ஒரு தனி எஃபெக்ட் கொடுத்துச்சு.
ஆமா, அந்த வழக்கமான சினிமா குரல் மாதிரி இல்லாம.
அதுதான் முக்கியம்.
தங்கத்தோடு ஜனித்த மஞ்சள், கொன்றை பூவில் குளித்த மஞ்சள், நீ தீண்டும் இடம் தித்திக்குமே, இனி பாக்கி உடம்பும் செய்ய வேண்டும் பாக்கியமே. இத்தனை அழகும் மொத்தம் சேர்ந்து என்னை வதைப்பது. உயிரே உயிரே என்னை உன்னோடு கலந்து.
சரி, அடுத்து பி உன்னிகிருஷ்ணன். காதலன்ல என்னவளே அடி என்னவளே.
என்னவளே அடி என்னவளே, எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டே.
ஆஹா, முதல் பாட்டுக்கே நேஷனல் அவார்டு.
ஆமா, இது எப்படி நடந்தது?
காதல் என்றால் பெரும் அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டே.
ஆமா, ராஜீவ் மேனனோட நண்பர் அவரு. ஒரு பிறந்தநாள் விழாவுல பாடினதை கேட்டுட்டு ரஹ்மான் கூட்டு வந்து வாய்ப்பு கொடுத்திருக்காரு.
இது ஸ்வர்கமா நரகமா சொல்லடி உள்ளபடி.
பாருங்க, இது வந்து அவர் எப்படி திறமைய பாக்குறாருன்னு காட்டுதில்ல?
ஆமா, பெருசா பின்னணி இருக்கா அனுபவம் இருக்கான்னு பார்க்கல. அந்த பாட்டுக்கு அந்த மின்மைக்கு இந்த குரல் சரியா இருக்குமா, அது மட்டும்தான்.
கரெக்ட். எங்கிருந்தோ திறமைய தேடி பிடிக்கிறது.
அதுல ஒரு தயங்குனதே இல்ல.
உடல்களாம் ரெண்டு, உணர்வுகள் ஒன்று. ரோஜா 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 ரோஜா. காற்றே என் வாசல் வந்தாய், மெதுவாக கதவு திறந்தாய், காற்றே உன் சோனியா சோனியா சொக்க வைக்கும் சோனியா, காதலில் நீ எந்த வகை கூறு. காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா.
சரி, அப்புறம் கர்நாடக சங்கீத உலகத்துல இருந்து ஒருத்தர், நித்யஸ்ரீ மகாதேவன்.
ஆமா, ஜீன்ஸ் கண்ணோடு காண்பதெல்லாம்.
தாக்கிட தாக்கிட தக்க திம் தாக்கிட தாக்கிட தக்க திம் தக்க ஜம்.
தாக்கிட தாக்கிட தக்க திம் தாக்கிட தாக்கிட தக்க திம் தாக்கிட தாக்கிட தக்க திம் தக்க ஜம்.
கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமல்ல.
தொடர்ந்து மின்சார கண்ணா, சௌக்கியமான நிறைய சாங்ஸை நித்யஸ்ரீ மகாதேவனை வச்சு பாட வச்சாரு ரகுமான்.
நான் உண்ட மிச்சப்பாலை நீ உண்டு வாழ்ந்து வந்தால் மோட்சங்கள் உனக்கல்லவா? அன்பு நாதனே அணிந்த மோதிரம் வளையலாகவே துருமென இழைத்தேன். அந்த மோதிரம் ஒட்டியான.
இது ஒரு பெரிய மாற்றம்னு சொல்லுது. ஏன் அப்படி?
அது அப்போ கர்நாடக இசை வேற, சினிமா இசை வேறன்னு ஒரு இடைவெளி இருந்துச்சு.
ஆமா, ஒரு பார்வை இருந்தது.
ஒரு முன்னணி கர்நாடக இசை பாடகரை கமர்ஷியல் படத்துல, அதுவும் ஒரு மெலடியில பாட வைக்கிறதுங்கிறது கொஞ்சம் ரிஸ்கான விஷயம்.
கும்பகோணம் சந்தையிலே குண்டு மல்லி வாங்கையிலே.
ஆனா ரஹ்மான் அதை பண்ணாரு.
பண்ணாரு, அந்த எல்லையை உடைச்சாரு. அது மட்டும் இல்ல, அப்புறம் அவங்கள வச்சே பார்த்தாலே பரவசம், நியூ மாதிரி வேற ஜானர்லயும் பாட வச்சாரு.
ஆமா ஆமா, அது அவரோட ஒரு துணிச்சல்.
அடுத்து சங்கர் மகாதேவன், மின்சார கனவுல வெண்ணிலவே, சோக வெர்ஷன்.
ஆமா.
என் அழகென்ன, என் தொழில் என்ன, ஏன் என்னோடு உன் காதல் உண்டாச்சு?
அதுக்கு முன்னாடி ஹிந்தில ஊர்வசி பாடியிருந்தாலும்
தமிழ்ல இதுதான் ஒரு பெரிய பிரேக்.
பெண்ணே பெண்ணே ராவோடும் பகலோடும்.
அந்த சோக உணர்வுக்கு அவர் குரல் செம பொருத்தம் இல்லையா?
ரொம்ப ரொம்ப ஆழமா இருந்தது.
जानती हो हिंदी में प्यार के कितने अक्षर, சந்தன தென்றலை ஜன்னல்கள் தண்டித்தல் நியாயமா?
இதுவும் அதேதான், பாட்டுக்கேத்த குரல்.
ஷாகுல் ஹமீத் கூட உசிலம்பட்டி பெண்குட்டி.
உசிலம்பட்டி பெண்குட்டி முத்து பேச்சு.
ஆமா, ஜென்டில்மேன், எவ்ளோ தனித்துவமான குரல்.
ராசாத்தின்னு ஒரு பாட்டு.
ராசாத்தீக உசுறு என்னதில்ல.
இந்தியாவிலேயே முதல் அக்காபெல்லான்னு சொல்றாங்க. அதுவும் அவர்தான்.
நான் தந்த மல்லிகைய நட்டத்தில் போட்டு விட்டு அரளி பூச்சுடி அழுதபடி போறவள்.
அப்புறம் ஜிவி பிரகாஷ் குழந்தையா சிக்குப்புக்கு ரயிலே பாடினது.
அடாமா.
புக்கு சிக்கு புக்கு ரயிலே அட கலக்குது பாரு ஸ்டைலே சிக்குவால சிக்குவால மயிலே சட்டியில மாக்கரைச்சி சந்தியில கோலமிட்டு குச்சி குச்சி ரக்கமா பண்ணு வேணும் கூட சளி ரக்கமா பண்ணு வேணும் சாதி சலூன் குழுவாலிலே முட்டு வளர்ந்தல்லோ.
உதித் நாராயணன், சுக்விந்தர் சிங், சோனு நிகம் அவங்களை எல்லாம் தமிழ்ல கொண்டு வந்தது.
ஸ்வேதா மோகன், கே கே,
பாலக்காடு ஸ்ரீராம், படையப்பா, வெற்றி கொடிக்கட்டு, சின்மயி, ஒரு தெய்வம் தந்த பூவே,
கன்னத்தில் முத்தமிட்டாள்,
சித் ஸ்ரீராம், அடியே, நக்காஸ் அசீஸ், சோனா பரியா, மரியான்.
கடல்,
லிஸ்ட் பெருசா போயிட்டே இருக்கு.
ஒவ்வொரு குரல்லையும் ஒரு தனித்தன்மை. அதுதான் ரஹ்மான்.
அப்போ ரஹ்மான் வந்து பாடல்களை மட்டும் உருவாக்கல, ஒரு தலைமுறை பாடகர்களையே உருவாக்கியிருக்காருன்னு சொல்லலாமா?
நிச்சயமா சொல்லலாம். அவர் போட்ட விதை தான் இன்னைக்கு நாம கேட்கிற பல முக்கியமான குரல்கள்.
அவர் இப்படி புதுசா முயற்சி பண்ணதுனால Tamil cinema பாடல்கள்ல ஒரு ஒரு வெரைட்டி வந்துச்சு இல்லையா?
கண்டிப்பா. தரம் கூடிச்சு, பன்முகத்தன்மை அதாவது டைவர்சிட்டி அதிகமாச்சு. ஒரே மாதிரி இல்லாம வேற வேற மாதிரி பாடல்களை கேட்க முடிஞ்சது.
என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்திற்குரிய இந்த பாரதி ராஜா.
காடு பொட்டக்காடு செங்காத்து வீசும் காடு.
தலையெல்லாம் எண்ணிப்பாரு, ஆடு மாட்டச் சேர்த்து எங்க வீட்டில் 7 பேரு.
இது ரஹ்மானோட பெரிய பங்களிப்பு.
சரி, இப்போ ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன். ஒருவேளை ரஹ்மான் இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்காம, புது குரல்களை எல்லாம் தேடாம, அப்போ இருந்த மாதிரியே ஒரு பாதுகாப்பான வழியிலேயே போயிருந்தா இன்னைக்கு Tamil cinema இசை எப்படி இருந்திருக்கும்?
நல்ல கேள்வி.
ஒரு கிரியேட்டிவ் ஃபீல்டுல இப்படி புதுசா வர்றவங்கள நம்பி வாய்ப்பு கொடுக்கறது எவ்ளோ முக்கியம்னு இது காட்டுது இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
யோசிச்சு பாருங்க.
நீதான் என் தேசிய கீதம் ரஞ்சனா ரஞ்சனா. விடைகொடு எங்கள் நாடே, கடல் வாசல் தெளிக்கும் வீடே.
Everybody wanna know I feel like I really wanna be here with you.
உங்கள் மேலே மையல் உண்டு, நான் பித்தம் கொண்டது ஒன்னில் மட்டும்.
காற்றுக்கு நிறமில்லை, தேசம் இல்லை, மனதோட மனம் சேரட்டும். மலரோடு மலரிங்கு மகிழ்ந்தாடும் போது மனதோடு மனதின்று முடியாத இரவென்று எதுவும் இல்லை, முடியாத துயரென்று எதுவும் இல்லை.